அடிச்சு பாரியா, பத்திரிகாரெல்லாம் கிழி கிழின்னு கிழிச்சு இருக்கிறான். ஆணவம் பிடிச்ச எம்எல்ஏவின் அட்டகாசம், அனாதை பெண்ணுக்கு உதவி செய்ய மறுப்பு, இதெல்லாம் என்ன?
ஆளுங்கட்சி சப்போர்ட்ல ஜெயிச்சிட்டு தாய் குலத்தை நீ கேவலப்படுத்தினா உன்னை சப்போர்ட் பண்ண எங்களுக்கெல்லாம் கெட்ட பேர் இல்லையா?
தாய் குலத்தை பத்தியும் பேசுறீங்க, சாராயக்காரனுக்கு சப்போர்ட்டும் பண்றீங்க, கடை கடையா திறந்து வச்சு கொள்ளையும் அடிக்கிறீங்க.
தலைவரே, இவர் போக்கு சரியில்லை, நான் வர்றேன்.
இந்த சேர்வ பாரியா. மோகன், நீ யாருகிட்ட மோதிரன் தெரியாம மோதுற. இப்படியே போன நான் மேலிடத்துல சொல்லி உன்ன.
இந்த பூச்சி எல்லாம் காட்டாதீங்க. உங்களோட மேலிடம் எனக்கு இப்ப ரொம்ப பழக்கம். அந்த பொண்ணை விரட்டினேன்னா அது என் பர்சனல் மேட்டர். பத்திரிகையில என்ன மட்டுமா எழுதுறான், எல்லார பத்தியும் தான் எழுதுறான். பத்திரிகையில பேர் வந்தாதான் சார் பெரிய மனுஷன். நீங்க சும்மா இருங்க, என் பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன்.
இந்தப்பா மோகன்.
பெரிய பத்திரிக்கை வரைக்கும் சப்போர்ட் தேடுறியா?
நான் தேடல, அவங்களா எழுதுனா அது என் தப்பா?
இந்த பாரு, நான் அரசியல்ல முன்னுக்கு வரத நீயோ இல்ல அந்த குழந்தையை காப்பாத்தினானே சாம்ராஜ் அவனோ தடுத்துற முடியாது. ஞாபகம் வச்சுக்க.
சாம்ராஜுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? அவரையே இதுல இழுக்கிறீங்க.
ஓஹோ, அவருன்னு சொல்ற அளவுக்கு அவன் அவ்வளவு முக்கியமாயிட்டானா?
பின்ன பிள்ளை காணோம்னு நான் உங்ககிட்ட வந்து சொன்னப்போ பிள்ளை பெருசு இல்ல டெல்லி தான் பெருசுன்னு நீங்க போகல. அந்த நேரத்துல ஒரு தாயோட வேதனையை தீர்த்து வச்சது யாரு? கண்ணியமா நடந்துகிட்டு தன்னோட உயிருக்கு ஆபத்துன்னு கூட கவலைப்படாம என் குழந்தையை என்கிட்டயே திருப்பி கொண்டு வந்து சேர்த்தது யாரு? அந்த கள்ளச்சாராயத்துக்கு இருக்கிற இதயம் இந்த கதர் சட்டைக்கு இல்லையே.
Shut up. என்ன பேசுற? ஒரு கடத்தல்கார பயல.
இருக்கட்டுமே, நீங்க மட்டும் என்ன யோக்கியம்? நீங்க குடிக்கல, லஞ்சம் வாங்கல, நம்பனவங்களை கால வாரி விடல. இதெல்லாம் விட கடத்தல் எவ்வளவோ மேல். ஒரு கடத்தல்காரன் தான் கண்ணியமான மனுஷனா நடந்துகிட்டான். இதுல அவரை பாராட்டுறதுல தப்பு என்ன இருக்கு? ஓட்டு வாங்கி பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் நாட்டு மக்களை மறக்கிற மாதிரி நீங்களும் உங்க உறவு, சொந்தம், பந்தம் எல்லாத்தையும் அரசியல் மாதிரி ஆக்கிட்டீங்க. இப்போ நான் என்னையும் கொடுத்து ஒரு பிள்ளையை பெத்துக்கிட்டு அவனுக்கு தகப்ப யாருன்னு சொல்ல முடியாத அளவுக்கு அனாதையா வாழ்ந்துகிட்டு இருக்க.
அம்மா, அன்னைக்கு உன்னை திட்டினாரே அந்த அங்கிள் தானே இவரு?
கியூ கண்ணா, இவர் அங்கிள் இல்ல, பெரிய எம்எல்ஏ.
நமக்குள்ள நடந்த கதைய
ஆ, இது வரைக்கும் யார்கிட்டயுமே சொல்லல. அரசியல்ல பரிசுத்தமானவர்னு நீங்க தைரியமாவே நடமாடலாம். உங்க இமேஜுக்கு எந்தவித களங்கமும் ஏற்படாது.
அம்மா, இப்ப அங்கிள் என்னம்மா உன்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு?
என் வாழ்க்கையில நடந்த ஜோக்குப்பா.
ஜோக்குன்னா நீ சிரிக்கணுமே, ஏன் சிரிக்கல?
எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு காலத்துல சிரிச்சிட்டேன்ப்பா. வாங்க. எப்பெல்லாம் கரெக்ட் டயத்துக்கு வந்துடுறீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் என்ன? ஐயோ மழை வருதே.
அப்பா மழை போச்சு,
ஆமா மழை விட்டுடுச்சு, போலாமா?
அங்க போலாம்.
ஆ.
இரு.
ம்.
காதலிச்சேன் கர்ப்பமாயிட்டேன்னு இப்படி சுலபமா சொல்லிட்டியே. நான் வளர்த்த பொண்ணு ஏன் ராதா இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டான்னா இங்க இருக்கிற மத்த பெண்கள்லாம் தப்பு பண்ண மாட்டாங்களாம்மா? உன் கதைய அவங்க ஒரு பாவமா எடுத்துக்கிட்டா பரவாயில்ல, ஒரு பாதையா எடுத்துக்கிட்டாங்கன்னா இத்தனை வருஷமா புனிதமா வளர்த்த இந்த ஸ்தாபனத்தோட பேரு என்னம்மா ஆகும்? மோகன், ராதாவை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு சம்மதம் தானே? ஜாதி குலம் எல்லாம் நான் பார்க்க விரும்பல. உங்க ரெண்டு பேருக்கும் நானே சாட்சியா இருந்து பதிவு திருமணத்தை நடத்தி வைக்கிறேன். என்ன சொல்ற?
ஃபாதர், நிச்சயமா நான் ராதாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு பண்ணிக்கிறேன். இப்பதான் அரசியல்ல இளைஞரணி தலைவனா அடி எடுத்து வச்சிருக்கேன். காதல் கல்யாணம் அப்படி இப்படின்னு போயிட்டா அது எனக்கு ஒரு கெட்ட பேரை தான் உண்டாக்கும், ஒரு நல்ல இமேஜ் ஏற்படுத்தாது. ரெண்டு மூணு போராட்டத்துல கலந்துட்டா போதும், பாலிடிக்ஸ்ல ஒரு பெரிய இடத்தை பிடிச்சிருவேன்.
அரசியல் போராட்டத்தை பத்தி பெருசா சொல்றியே, காதலிச்சு உன் குழந்தைய சுமந்துட்டு இருக்காளே அந்த பெண்ணுடைய வாழ்க்கை போராட்டம் என்னப்பா ஆறுது?
ஃபாதர், இப்பெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களே குழந்தை வேணான்னு கருவை கலைச்சிடுறாங்க. நாங்க ரெண்டு பேரும் வெறும் காதல் தானே பண்ணிக்கிட்டோம். அந்த கருவை
என்ன வார்த்தைப்பா சொல்லிட்டேன், குப்பையா தூக்கி எறியறதுக்கு. குழந்தைப்பா குழந்தை, ஒரு ஜீவனை கொலை செய்யறதாக ஒரு ஃபாதர்கிட்டயே சொல்றியே. ராதா, நீயே இவங்கிட்ட பேசிக்கம்மா.
ராதா, நீ என்ன சொல்ற? நீ சம்மதிச்சின்னா நாம் உடனே போய் டாக்டர் பார்க்கலாம். இந்த பாரு, குழந்தை வேணுங்கிறதுக்காக நாம ரெண்டு பேரும் காதலிச்சோம். இதனால என் எதிர்காலமே பாதிக்கும்னா அதுக்கு நீ சம்மதிப்பியா? கருவை கலைச்சிடலாம். என்ன சொல்ற?
இன்னைக்கு உங்க எதிர்காலத்துக்காக குழந்தைய அழிக்க சொல்றீங்க. நாளைக்கு நாளைக்கு என்னையே அழிச்சிடலாம்னு நினைச்சா உங்க அரசியல் என்ன பலியா கேக்குது? ச்சே, என்னமோ அழுக்கு துடைக்கிற மாதிரி குழந்தைய அழிச்சிடலாம்னு சொல்றீங்களே, அது உங்க உயிர் இல்ல, நம்ம அன்புக்கு அடையாளம் இல்ல, நம்ம காதலுக்கு சாட்சி இல்ல. மோகன், நல்லா யோசிச்சு பாருங்க. அப்பா அம்மான்னு நம்மள நம்பிக்கையோட கூப்பிட போற புள்ள இல்ல.
இந்த பாரு, மேட பிரசங்கம் எனக்கும் தெரியும். என் பேச்ச மதிச்சு குழந்தை அழிக்கிறதா இருந்தா என் கூட வா, இல்ல
இல்லன்னா
என்ன மதிக்காதவளை என் மனைவியா மதிக்க நான் தயாரா இல்ல. வா அரவிந்த்.
சார், அவசரமா வர சொன்னீங்களாமே.
ஆமா, ஒரு பொண்ணுக்கு நான் உதவி செய்யலன்னு எதிர்கட்சி பத்திரிகையில எல்லாம் எழுத வச்சு பொதுமக்கள்கிட்ட என் பேரை ரொம்ப கெடுத்து வச்சுட்டான் அந்த சாம்ராஜ். இதனால ஆளுங்கட்சிக்காரங்களுக்கெல்லாம் என் மேல ரொம்ப ஆத்திரம். இந்த பாரு, உன் இளைஞரணி இப்ப உடனே ஒரு போராட்டத்தை ஆரம்பிக்கணும்.
பிரச்சனையே இல்லாம எந்த போராட்டத்தை சார் ஆரம்பிக்கிறது?
பிரச்சனைய நான் தர்றேன். சாராய கடை, பிராந்தி கடை மறியல்.
சார், ஆளுங்கட்சி லைசன்ஸ் கொடுத்து தானே அத்தனை இடத்துலயும் கடை வச்சிருக்காங்க, எப்படி சார் மறியல் நடத்துறது?
ஆளுங்கட்சியையே எதிர்த்திருப்பா, தப்பே இல்ல. இப்ப அங்க ஒரு கோஷ்டி பூசல் நடந்து இடவெளி விழுந்திருக்கு, அத நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம், அவ்வளவுதானேப்பா.
சரியா சொன்னீங்கம்மா. போராட்டத்தை நீ நடத்து, போலீஸ் வந்து ஆளுங்கட்சி அடக்குனா
ஆளுங்கட்சியின் அராஜகம் ஒழிக ஒழிக அப்படின்னு கோஷம் போடு, தப்பே இல்ல.
தப்பே இல்ல.
இந்த பாரு அரவிந்த், இது என் மானத்துக்காக நடத்துற போராட்டம் மட்டும் இல்ல, என்னுடைய சுய லாபத்துக்காகவும் தான். சின்ன பிள்ளை, அரவிந்த் கையில செலவுக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுங்க.
சரி கொடுக்கணும் தம்பி.
சார், அரசியல்ங்கிற பேர்ல நான் பண்ற ரவுடித்தனம் எனக்கே அலுத்து போச்சு, அவமானமா இருக்கு சார். யாருடைய பதவி லாபத்துக்காகவோ நாங்க படிச்ச படிப்பையும் மறந்து வேலை கிடைக்காதனால வெட்டித்தனமா இப்படி அடிதடி சண்டைன்னு வீட்டுக்கு பிள்ளையா நடக்காம ச்சே, கேடியா ரவுடியா அடியாளா ரொம்ப கேவலமா இருக்கு சார்.
நீ இன்னும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. இன்னைய சில கேடிகை தான் நாளைக்கு மந்திரிங்க.
மந்திரி ஆகிறத விட மனுஷனாவே வாழ்ந்துடுறேன். எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்க சார்.
ஏற்கனவே மந்திரி கிட்ட தம்பி உனக்காக பேசியாச்சு, நாளைக்கே உனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடும். முதல்ல இந்த வேலையை கவனிப்பா.
Thank you sir. அமக்களமா வெற்றிகரமா போராட்டத்தை நடத்திடுறேன்.
நடத்து நடத்து.
கெடுக்காதே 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 கெடுக்காதே.
கள்ளச்சாராயம், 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 கள்ளச்சாராயம்.
ஏய் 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 ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், தயவு செய்து இந்த கலாட்டால நிறுத்திட்டு. உனக்கு எவ்வளவு பணம் வேணும்? இது போதுமா?
டேய், அடிங்கடா இவனை, விடுங்கடா அவனை. வாங்கடா போலாம்.
பார்த்தேன், எல்லா கடையுமே நம்ம கடையில அடிச்சு நொறுக்கிருக்காங்க. போர்டை கூட விட்டு வைக்கலையா? நம்ம அமைதியா போறான்னு பார்த்தா கூட இவன் Rajmohan விட மாட்டான் போல.
இத செஞ்சது அந்த பிளாக் கார்டு அரவிந்தன் அவன் குரூப் தான்.
அது பிரச்சனை எப்படி வருதுன்னா, தலைவன் உத்தரவு போடுறான், தொண்டை செய்யறான். தொண்டனை சொருகிட்டு எப்படி இருக்கும்?
அம்சமா இருக்கும்.
ரமேஷ் அந்த தொண்டனை சொருகிறான்.
என்ன குத்திடாத, என்ன குத்திடாத, நான் பணத்தை திருப்பி தந்துடுறேன்.
அரவிந்தனை கொலை செஞ்சுட்டாங்களா? எப்ப?
ஜஸ்ட் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சார். ஸ்பாட்லயே இறந்துட்டான். பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சிருக்கோம்.
சாம்ராஜ் தான் அவனை பழி வாங்கி இருக்கணும். அவன் குரூப்ல யாரையும் விடாதீங்க. கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுங்க.
Okay sir.
அந்த ராஸ்கல் சாம்ராஜ்யம் அரெஸ்ட் பண்ணுங்க.
Okay sir.
அவனை வெளியில விட்டா ரொம்ப ரொம்ப ஆபத்தாயிடும். ஆமா, அந்த கொலைக்கு சாட்சி
பலமான ஆதாரம் கிடைச்சிருக்கு சார். கொலை செஞ்சவனை அரவிந்தோட பேரண்ட்ஸை நேர்ல பார்த்திருக்காங்க. குற்றவாளி அவங்க முன்னால நிறுத்தி அடையாளம் காட்ட சொன்னா கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க சார்.
கரெக்ட். நாளைக்கு அவங்க அப்பா அம்மா வச்சு ஒரு ஐடென்டிபிகேஷன் பரேட் நடத்துங்க.
Okay sir.
Press photographs யாரையும் உள்ள விடாதீங்க. அரெஸ்ட் செய்யப்பட்டவங்களை பத்தி எந்த இன்ஃபர்மேஷனும் வெளியில வரக்கூடாது.
Okay sir.
எக்காரணத்தை கொண்டோ குற்றவாளியோடைய போட்டோ எந்த பத்திரிகையில வரக்கூடாது.
Okay sir. Press people யாரா இருந்தாலும் துரத்திடுறேன் சார். இறக்கப்பா அவங்கள சீக்கிரம். ம், அவங்க முகமுடைய காட்டு.
என்னையும் அரெஸ்ட் பண்ணணும் தான் ஐஜி வரைக்கும் ட்ரை பண்ணாங்க. ஆனா நான் வெளியே இருந்தா தான் ரமேஷை காப்பாற்ற முடியுங்கிறதுக்காக தான் போலீஸ்ல மாட்டாம தப்பிச்சிட்டேன்.
அண்ணா, கேஸ் ரொம்ப பலமா போயிடுத்துண்ணா. ரமேஷ் கொலை பண்ணதை அரவிந்தோட தோப்புறாரும் தாயாரும் கண்ணால பாத்துட்டா. இப்ப பத்து பதினஞ்சு குத்தவாளிக்கு மத்தியில ரமேஷ் நிக்க வச்சு உங்களால குத்தவாளி அடையாளம் கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்டா, இதோ இவன் தான் குலகாரன்னு ரமேஷோட சொக்காயை பிடிச்சி கப்புன்னு எடுத்துட மாட்டாளோ. அதுக்கப்புறம் இதை பத்தி ஆர்கியூ பண்ணா என்ன, பண்ணா விட்டா என்ன?
என்ன சார், என்ன சார், எவ்வளவு பெரிய கிரிமினல் ஆயிரு நீங்க, உங்களாலேயே முடியாது எப்படி? அப்படின்னு ரமேஷ் தூக்கில தொங்க வேண்டியதானா?
படாது. ஆனா அரசாங்கம் விடாதே.
மிஸ்டர் சாரி, நான் செத்தால சாவனை தவிர என்ன நம்பினவங்களை சாக விட மாட்டேன் சார். எத்தனை லட்சம் வேணும், எத்தனை பேருக்கு லஞ்சம் கொடுக்கணும்?
சபிக்கணும். சுப்ரீம் பவருக்கே லஞ்சம் கொடுத்தாலும் சாட்சியா நிக்கிறாளே பெத்தவா, அவ பையனைத்தான் கேட்பாளே தவிர பைசா வாங்க மாட்டான்.
மிஸ்டர் சாரி, இனிமே இந்த கேஸ நான் பாத்துக்கிறேன்.
ஹலோ, நான் ராதா பேசுறேன்.
ராதா, நான் சாம்ராஜ் பேசுறேன்.
சொல்லுங்க சார்.
ராதா, நான் நான் ஒரு ஆபத்துல இருக்கேன், நீங்க தான் காப்பாத்தணும்.
நிச்சயமா சார், உங்களுக்காக நான் எந்த உதவியும் செய்ய தயாரா இருக்கேன். சொல்லுங்க.
Thank you Radha, நான் இப்போ வரேன்.
இந்த கேஸ்ல இருந்து உங்க ரமேஷ் தப்பிக்கணும்னா ஐடென்டிபிகேஷன் பெரேட் நடக்க கூடாது. ஐ மீன், பல குற்றவாளிகளுக்கு நடுவுல உங்க ரமேஷையும் நிக்க வச்சு பார்த்த சாட்சிங்க இவர்தான் குற்றவாளி அப்படின்னு அடையாளம் காட்டக்கூடாது. அப்படியே அது நடந்தாலும் எப்படியாவது நாம் அதை உடைக்கணும்.
அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
இருக்கு. ரமேஷோட போட்டோஸ் ஏதாவது இருக்கா?
போட்டோவா?
ஆமா, பாஸ்போர்ட் சைஸ், ஃபுல் சைஸ் எதா இருந்தாலும் நாலஞ்சு போட்டோஸ் கண்டிப்பா வேணும்.
எப்ப வேணும்?
உடனே ஒரு மணி நேரத்துக்குள்ள, நாளை பேப்பர் பிரிண்ட் ஆகிறதுக்குள்ள அந்த போட்டோஸ் எல்லாம் பத்திரிக்கை ஆபீஸ்க்கு போகணும்.